ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இன்றைக்கி 10ஆம் தேதி. திடீர்னு வானம் அப்படியே இருட்டிச்சு, மழை தூறலும் போட்டுட்ருக்கு. திடீர்னு பார்த்தீங்கன்னா வானவில் பாருங்கள், தெரியுதுங்களா? வானவில் எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது பாருங்க. வானவில் செம்ம அழகாக இருக்குது. திடீர்னு பார்த்தீங்கன்னா வெயிலும் அடிக்குது. செம்மையாக ஈவினிங்கில் மழை தூத்தல் போட்டுட்ருக்கு. அது கூட செம்மையாக வெயில் திடீர்னு. இப்போ கரெக்டாக மணி பார்த்திங்கன்னா 6:05 ஆகுது. இந்த 6 மணிக்கு அழகாக செம்ம வெயில், அது கூட மழையும் தூறிட்டுருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த வானவில் எவ்வளோ அழகாக செம்மையாக இருக்குது பாருங்க. வானவில் தெரியுதுங்களா ஃப்ரெண்ட்ஸ்? செம்ம அழகாக இருக்குது. திடீர்னு சடனாக இதை கேட்ச் பண்ணி உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ வானவில்லாம் பார்த்ததே ரொம்ப வருஷம் ஆகுது. ஸோ இன்றைக்கி நான் பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன். சரி, அதை நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் அந்த வானவில் இருக்க இருக்க அப்படியே அழகாக மேலே போயிட்டுருக்கு. செம்ம அழகாக இருக்குது பாருங்க. தெரியுதுங்களா? யாருக்கெல்லாம் வானவில் பிடிக்குமோ அழகாக ஒரு லைக் போடுங்க. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நான் வானவில்லை பார்க்குறேன். ரொம்ப அழகாக இருக்குது. திடீர்னு ஒரு வானவில் வர்றது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெயில், சாயந்தரம் ஒரு 6 மணிக்கு வெயில் வர்றது செம்ம அழகாக இருக்குது. அந்த ஹாஃப் சர்க்கிளில் செம்ம க்யூட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். செம்ம அழகாக பாருங்கள். இந்த எண்டுலேருந்து அப்படியே அழகாக பாருங்கள். இந்த வானவில் அவ்வளோ க்யூட்டாக செம்மையாக இருக்குது பார்க்கவே. கண்ணுக்கு ஆசையாக இருக்குது, கண்ணுக்கு அப்படியே குளுமையாக இருக்குது, மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த வானவில்லை பார்த்தோன்னே. அதே மாதிரி திடீர்னு இந்த வெயில் எப்படி அடிக்கிறாங்க பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். கிளைமேட் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. சன்னு பயங்கர பிரைட்டாக இருக்குது. திடீர்னு இந்த சேஞ்ச் என்னன்னு தெரியல. வானம் பயங்கரமாக இருடிச்சு, 2 மலைத்தூறல் போட்டுச்சு. இப்பயுமே மலைத்தூறல் போட்டுட்டு தான் இருக்குது. ஸோ இந்த ஒரு கிளைமேட் ரொம்ப அழகாக இருந்துச்சா, ஸோ இதை உங்கள் கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால் இந்த வானவிலுக்காக தான் மெயினாகவே இந்த வீடியோவை நான் ஷேர் பண்ணுறேன். ரொம்ப பார்க்கவே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Wow, super super.
சின்ன வயசுல நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் நான் பார்க்கவே இல்ல. அப்படியே லைட்டா அழகா ஒரு ஹாஃப் சர்க்கிள்ல ரொம்ப கியூட்டா பார்க்கவே ரொம்ப சூப்பரா இருக்குது. அப்படியே அந்த கலர்ஸ் எல்லாம் நம்ம புக்கில் படித்த கலர்ஸ் எல்லாம் அப்படியே அந்த விப்ஜிஆர் சொல்லுவோம்ல கலர்ஸ், வயலட், ப்ளூ, செம்ம அழகாக இருக்கு பாருங்க. இந்த கிளைமேட் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கு. நம்மளோட ஸ்கையே பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது. செம்ம நேச்சர் இன்னைக்கு. ஸோ அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணலான்னு இந்த வீடியோவை நான் எடுத்தேன். செம்ம க்யூட்டாக இருக்குது. Wow, super super super. மேலேருந்து பார்க்கும்போதே பாருங்களேன், அழகாக அப்படி வருது பாருங்க. தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு? செம்ம அழகாக போயிட்டு இந்த எண்டில் அழகாக முடியுது. ஒரு ப்ளூ கலர் லைனில் செம்ம பார்க்கவே செம்ம க்யூட்டாக இருக்குது. அப்படியே இதில் வெயில் அடிக்குது. அழகாக அந்த ரெயின்போ ஆஃப் சர்க்கிளில் தெரியறது. அதில் பேர்ட்ஸ்லாம் பறக்கிறது. இப்போ தான் பேர்ட்ஸ் எல்லாம் அவங்க வீட்டுக்கு போகிற மாதிரி அழகாக போக ஆரம்பிக்கிறாங்க. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கவே, ரொம்ப க்யூட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். யாருக்கெல்லாம் வானவில் பிடிக்குமோ ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். செம்ம அழகான ஒரு நேச்சர் இன்னைக்கு. சடனாக இது சும்மா நான் வெளியில் வந்தேன், அப்படியே இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆகிறது. இந்த சூரியன் எவ்வளோ அழகாக பாருங்கள், அவ்வளோ வெயில். 6 மணிக்கு சூப்பராக சுல்லுன்னு வெயில் அடிக்கிறது. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இந்த கிளைமேட்டை நான் ஃபீல் பண்ணுறேன். சூப்பர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you. We will meet you next video.